ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ஆறாம் நாள் தங்க கருட வாகனத்தில் திருவீதி உலா. சோளிங்கர் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் சித்திரை பெருவிழாவில் தங்க கருட வாகனத்தில் பக்சோதித பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் அமைந்துள்ள நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் வருட வருடம் சித்திரை மாத பெருவிழா நடைபெறுவது வழக்கம். அதை ஒட்டி கடந்த வாரம் இரண்டாம் தேதி மலைக்கோவிலில் கொடியேற்றத்துடன் திருவிழா துவங்கியது. அதைத் தொடர்ந்து தினமும் பக்சோத்தித பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் தினமும் காலை மற்றும் மாலையில் ஒவ்வொரு வாகனத்தில் எழுந்தருளி எட்டு மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். சித்திரை திருவிழாவின் ஆறாம் நாள் விழாவாக நேற்று ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நள்ளிரவு பக்சோத்தித பெருமாள் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளி அதிகாலையில் கோபுர தரிசனம் அளித்தார். அதன் பிறகு எட்டு மாட வீதிகளில் பக்தர்கள் தோளில் சுமந்து வீதி வீதியாக சென்று அருள்பாலித்தார். இதில் மாட வீதிகளில் உள்ள பக்தர்கள் ஆங்காங்கே கருட வாகனம் நிற்க வைக்கப்பட்டு கற்பூர தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு வழிபட்டனர். இதில் ஆயிரம் கணக்கான பக்தர்கள் பங்கேற்று கோவிந்தா கோவிந்தா என்று கோஷமிட்டு சுவாமியை வழிபட்டனர். சித்திரை பெருவிழாவான முக்கியமான நிகழ்வான தேர் திருவிழா மே எட்டாம் தேதி நாளை அதிகாலை ஏழு மணி அளவில் துவங்க உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.